அதையும் தாண்டி புனிதமானது, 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 புனிதமானது.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா?
லா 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 லா.
லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா.
லா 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 ஓ லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா.
தொடர்ந்து நீங்களும் தாமரை எஃப்எம்முடன் இணைந்து எங்களுடன் கதைக்கலாம். Tamarai FM.com என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாகவும் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். Facebook ID Tamarai FM online radio என்பதனை டைப் செய்து எங்களுடன் கோல் எடுக்கலாம் என்பதையும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாம் இணைந்திருப்பது காதலித்து ஏமாத்துவது ஆண்களா பெண்களா?
நாங்கள் ஆண்கள் என்றுதான் அதிகம் சொல்ல வேண்டும்.
சுவாரஸ்யமான போன இந்த ஒரு விவாதத்தில் தனது அடுத்த கருத்தை முன்வைக்கிறார் ராஜா அவர்கள். பார்ப்போம் அது எந்த அளவுக்கு பெண்ணின பக்கம் சார்பாக உள்ளது என்று.
நான் தொடர்ந்து கூறுகின்றே இருக்கின்றேன், ஆண்கள் தான் வந்து அதிகம் பெண்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று. அதற்கு நான் நிறைய உதாரணங்களை கூறுகின்றேன்.
நீங்கள் நிறைய விடயங்களை கூறினீர்கள். பெண்கள் உண்மையிலே கொஞ்சம் நல்லவர்கள், வல்லவர்கள் என்று.
நான் பெண்கள் வந்து நல்லவர்கள் என்று கூறவில்லை, ஆண்கள் வந்து அதிகம் ஏமாத்துகின்றார்கள் என்பதை தான் கூறியிருந்தேன்.
ஆண்கள் யார்களை ஏமாற்றுகின்றார்கள்?
இல்லை, அதிகம் பெண்களை ஏமாத்துகின்றார்கள்.
பெண்களை. பெண்கள் தவறிழைக்காமல் எந்த ஆண்களும் ஏமாற்ற மாட்டார்கள்.
அல்ல, நான் ஒன்று சொல்ல வருகின்றேன், மனிதர்களாக பிறந்தால் அவர்கள் தவறு இழைக்கத்தான் வேண்டும். தவறுகள்
ஆண்கள் ஏமாற்றுவது மட்டும் தவறில்லையா?
இல்லை, ஆண்கள் வந்து ஒன்று இரண்டு தவறுகள் செய்திருக்க மாட்டார்களா? செய்திருப்பார்கள் இல்லையா?
உங்கள் கருத்து ஏற்ற வண்ணம் ரினாஸ் அவர்களே, ஒரு நாடகம் ஓடு. இப்போ நீங்கள் ஒரு பேசிய வசனத்தை ராஜா சார் அவர்களுக்கு முன்வையுங்கள் பார்ப்போம்.
ஆண்கள் ஏமாற்றுவது என்பது நிச்சயமாக பொய்யான விடயம்தான். ஆண்கள் ஏமாற்றவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆண்கள் ஏமாற்றுகிறார்கள், அதற்கு காரணம் பெண்களாகத்தான் இருக்கிறார்.
ரினாஸ் அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வசனம் ஒன்றை கூறினார். திடீரென்று ஒரு மிஸ்கால், இவருக்கு அவசர அவசரமாக கால் பண்ணி என்ன என்று கேட்டார். நாளை என்னுடைய பிறந்த நாள், என்ன கிஃப்ட் வாங்கி தருவேன்?
என்னடா கிஃப்ட் வாங்கி தருவேன் என்கிறார். நான் என்ன வாங்கி தர வேண்டும்? நாளைக்கு எனக்கு பிறந்த நாள். அப்போதுதான் விளங்கியது, நேற்று எனக்கு சம்பளம், அதுக்கு ஏதோ பிளான் பண்ணியிருக்கிறாள் என்று விளங்கியது.
அதாவது பெண்கள் சம்பள நாளை குறிப்பாக வைத்து பிளான் பண்ணுகிறார்கள், அதாவது திட்டம் தீட்டுகிறார்கள். ராஜா அவர்களே, இதனுடைய கருத்து என்னவென்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
நீங்கள் கூறிய கருத்து சற்று எனக்கு சரியாக விளங்கவில்லை. மீண்டும்
அதாவது ராஜாவின் சைட்டை பற்றி இப்பொழுது சொல்ல போனால் ஒரு பலமான ஒரு அணி அங்கால திரளப்பட்டுள்ளது.
நிச்சயமா பலமான பலம் பொருந்திய என்றால் சொல்
பிரசன்னா என் ராஜா இருவர்களும் சேர்ந்து நம்மளை, அதாவது ரினாஸ் உங்களை வெளுத்து வாங்க காத்து கொண்டு மட்டும் இல்லாமல்
காத்து கொண்டிருக்கிறார்கள் தயாராய்.
தொடர்ந்து ஸ்ரீலங்காவோட ரீமிக்ஸ் பாடல் ஒன்றினை கேட்டுவிட்டு எமது நிகழ்ச்சிக்குள் வரலாம். இது உங்கள் Tamarai FM www.thamaraifm.com என்பதனை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்பொழுதாக நமது ரினாஸ் அவர்கள் ஒரு கருத்தொன்று ஒரு ஓடிய கிளிப்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. என்னென்றால், காதலியால் ஏமாற்றி ஒரு வெளிநாடு ஒன்றுக்கு சென்ற ஒரு வாலிபர் தன் வேலைகளை விட்டு ஒரு பெண்ணிடம் மயங்கி அவரை காதலித்து அந்த பெண் ஏமாற்றியதால் 8 வருட காலங்களாக நாட்டுக்கு செல்லக்கூட வழி இல்லாமல் வீதியிலே பிச்சை எடுத்து திரிந்த அளவுக்கு ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டுள்ளார் என்றால், ராஜா அவர்களே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஒரு பெண் ஏமாற்றியதால் நாடு திரும்பக்கூட வழி இல்லாமல் 8 வருடங்களாக வீதியிலே பிச்சை எடுத்து அலைந்துள்ளார் ஒரு ஆண்.
இது நான் நினைக்க மாட்டேன், இது ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் என்று நினைக்கின்றேன். இது வந்து நியூஸ்கள் வந்து இப்படி தான் பல.
இல்லையா, நீங்கள் சொல்லுவீர்கள் என்று ஆரம்ப கட்டத்திலேயே நமது ரினாஸ் கூறினார்.
ஆம்,
நீங்கள் எப்படி அது பிழை என்று கூறுவீர்கள் என்று.
இது என எமது கலையகத்தில் பிரசன் அவர்கள் ஒரு கருத்தினை கூற எமது முற்பட்டுள்ளார். அவர் அந்த கருத்தினை கூறுவோம்.
அதாவது பிரசன்னா அவர்கள் வந்துட்டு ஆண்கள் நல்லவர்கள் தான் இல்லை கெட்டவர்களா என்று நீங்கள் விவாதிக்க போறீர்கள்.
இல்லை, இப்போ நான் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் காதலை பற்றி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த காதலை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அதாவது யார் என்று சொல்ல முடியுமா?
நம்ம லக்ஷி அவங்க தான் அனுப்பியிருக்காங்க.
அதாவது அழகின் சிகரம், அறிவின் உருவம், மொத்த உருவமா லட்சியா அவர்களின் கருத்து பார்ப்போம், சொல்லுங்க.
அழகி சிகரம், அறிவின் உருவம் அப்படி. ஆமாம் ஆமாம். சரி, அவர் அனுப்பியிருக்கிற கவிதையை பார்க்கலாம். அருமையான தலைப்பு நிகழ்ச்சி, வாழ்த்துக்கள். தற்காலத்தில் ஏற்ற தலைப்பு. காதல் என்பது மிகவும் உன்னதமான வார்த்தைகளால் அளவிட முடியாது. இருந்தாலும் காதலை ஏமாற்றுவது ஆண்களா பெண்களா என்று என்னிடம் கேட்டால் உண்மையான காதல்கள் யாரும் ஏமாறுவது இல்லை என்று சொல்லி ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறார்.
உண்மையான காதலில் ஏமாறுவதில்லை லட்சயா. லட்சயா பிரசன்னா அவர்களே, லட்சியா முன்வைத்த கருத்தை வைத்து லட்சியாவுக்கு நாங்கள் ஒன்று சொல்லலாம் என்று முன்வைக்கிறோம்.
சொல்லுங்க.
உண்மையாக காதலித்தால் ஏமாறுவது இல்லை. எந்த பெண்கள் இக்காலத்தில் உண்மையாக காதலிக்கின்றீர்கள்?
அதை நானும் கேட்பதற்கு தயாராக இருந்தேன். இப்போது
லக்ஷயா, நான் ஒரு நடுவர் என்ற ரீதியில் எமது ரிப்னாஸ் அவர்களின் கருத்துக்கு ஏற்ப இந்த கருத்தை முன்வைத்துள்ளேன். எந்த பெண்கள் இக்காலத்தில் உண்மையாக காதலிக்கின்றார்கள்?
அந்த டவுட்டு எனக்கு இருக்குதான். ஆனால் எந்த பெண்கள் வந்து உண்மையான காதல் பண்ணுவது இப்போ எனக்கு டவுட்டான விஷயம்தான்.
ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கீங்க.
முதல் காலத்தில் சொல்வார்கள், நிறைய பேர் லெட்டர் விஷயமாக பேசுவார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டு பேசுவார்கள். ஆனால் இப்போது அப்படி இல்லை.
அதாவது
ஆனால் இப்போ ஃபோன்கள் கையில் வந்த உடனே உடனே மெசேஜ் அப்படி ஒரு ஒரு ஹாய்னு அனுப்பிட்டுறலாம். அந்த மாதிரி தகவலில் இப்போ உண்மையான காதல் என்பதே இப்போ சாத்தியக்கூறு இல்லை. உண்மையான காதல் இல்லை.
சாத்தியகுரு, அதாவது டைனோசர் காலத்திலே அதெல்லாம் அழிஞ்சிட்டு, கிமு கிபிக்கு முதல்லாம் அழிஞ்சிட்டு, அது அப்படி சொல்ல வரீங்க.
இல்லை, நான் சற்று எமது நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து முகம் கொடுக்க வேண்டும். எமது நிகழ்ச்சிகளின் தலைப்புகள் என்னவென்று சொன்னால், அதிகம் வந்து பெண்களை ஏமாற்றுகின்றார்கள், இல்லை ஆண்களை ஏமாற்றுகின்றார்கள். எந்த ரீதியில் வந்து நாம் நம்ம என்ன சொல்லுவென்று என்று சொன்னால், ஆண்கள் தான் வந்து பெண்களை ஏமாற்றுகின்றார்கள் நான் என்று கூறுகின்றேன். ஆனால் ரினாஸ் அவர்கள் கூறுகின்றார், பெண்கள் தான் அதிகம் ஆண்களை ஏமாற்றுகின்றார்கள் என்று.
நிச்சயமாக பெண்கள் தான் ஆண்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மீண்டும் நமது லட்சியா ஃபேஸ்புக் வழியாக நமதிடம் ஒரு கருத்தை பகிர்ந்துள்ளார். போதும் என்னை விட்டுவிடுங்கள் என்று. நிச்சயமாக லட்சியா பெண்களை பற்றி பேசினால் பெண்கள் எல்லாம் ஓடிய வண்ணம் தான் இருப்பார்கள்.
இல்லை, நாம்
கண்டிப்பாக பெண்களின் தவறுகளை இங்கு சுட்டி காட்ட மாட்டோம். கண்டிப்பாக உங்களை விட்டு விடுகிறோம்.
ஆம் ரினாஸ் அவர்களே, உங்களுக்கு அடுத்த கருத்து என்னவென்று நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியுமா?
அடுத்த கருத்து ராஜா சார் அவர்களிடம் தான் கேட்க வேண்டும். ஆண்களை பற்றி பெண்கள் எப்போதுமே பொய்யானவர்கள் தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
பெண்கள் எப்போதுமே பொய்யானவர்கள் தான்.
எப்போதுமே 2015ஆம் ஆண்டிலே முடித்து விட்டது அவர்களின் அகராதிகள்.
ராஜா அவர்களே, அவரின் கருத்து, ராஜா அவர்களே, அவரின் கருத்து பெண்கள் எப்போதுமே பொய்யானவர்கள் தான்.
பெண்கள் எப்பொழுதும் பொய்யான்ற நீங்கள் அது வந்து பிள்ளையான கருத்து என்று தான் சொல்ல வேண்டும். நான் வந்து ஒரு இடத்தில் நான் சற்று கவனித்தேன். பெண்கள் என்று ஒரு பிள்ளை வந்து ஒரு பிள்ளை கிளாஸ் வந்து ஒரு பின்னிரவு 4 மணி அந்த அளவில் வந்து கிளாஸ் முடியும். அந்த நேரத்தில் வருவார்கள். ஆனால் வந்து எந்த ஒரு தலை நிமித்து இப்படி ஆண்களை பார்ப்பதோ அப்படி ஒரு இல்லை. அப்படி தொடர்ந்து அப்படி வந்து கொண்டிருந்தார்.
அதாவது நீங்கள் சொல்லும் இந்த பெண்கள் வந்து 1980ஆம் ஆண்டிற்கு முதலே அழிந்து விட்டார்கள். தலை குனிந்து சென்ற பெண்கள் இப்பொழுது பெண்களும் தலை குனிகிறார்கள்.
அப்படியா?
காரணம், தன்னுடைய மொபைல் போன், ஆண்ட்ராய்டு போனை பார்த்து கொண்டு சட்டிங்கினூடாக தலை குனிந்து கொண்டு செல்கின்றார்கள்.
இல்லை, அவங்கள வந்து நான் பார்க்கும் பொழுது
ஆமாம் பயாஸ், நீங்கள் சொல்வது உண்மையான விடயம்தான்.
கருத்துக்களுக்கு ஆமா போட்ட வண்ணமே நமது கும்கி ரினாஸ் அவர்கள்.
இல்லை, நான் முந்தியிருந்தே சொல்லிக்கொண்டுதானே இருக்கின்றேன்.
கும்கி என்று உங்களுக்கு பேர் வைத்தது நமது ரசிகை.
பெண்கள் ஆபத்தானவர்கள், பெண்கள் ஆபத்தானவர்கள். பெண்களிடம் யாரும்.
ஆம், நமது கலை.
பேஸ்புக்கின் வழியாக ஒரு ரசிகை ஒரு ஆள் நம்மளை அழைத்த வண்ணம் லக்ஷயா அவர்கள்.
ஹலோ லக்ஷிகா, வணக்கம் லக்ஷிகா. ஹலோ
ஹலோ
ஹலோ லக்ஷிகா, வணக்கம்.
லக்ஷயா வந்த வேகத்திலே திரும்பிவிட்டார்கள்.
ஆம், அவர் வந்த வேகத்தில் திரும்பி விட்டார். நாம்
லக்ஷயா அவர்கள் வந்த வேகத்திலே நான் இந்த ஆட்டத்துக்கு வரவில்லை, என்னை விட்டுவிடுங்கள் என்று ஒரே ஓட்டத்தில் உசைன் போல்டை விட வேகமாக ஓடிவிட்டார். பரவாயில்லை லக்ஷயா, நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்று இருவரும் சிரித்த வண்ணமே இருக்கின்றார்கள். பார்ப்போம், காதலித்து ஏமாத்துவது ஆண்களா இல்லை பெண்களா அதிகம்?
ஆம், நான் கூறியிருந்தேன், அந்த ஒரு பெண், அந்த பெண் வந்து தலையை குனிந்தபடி அவர் வீட்டுக்குள் அப்படி கிளாஸ் முடித்துவிட்டு செல்வார்.
ஓகே, உங்களது கருத்தை இன்னும் நம்ம ஒரு பாடலுக்கு அடுத்ததாக நமது கருத்தை தொடரலாம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக பயாஸ்.
ஆம், நிச்சயமாக பயாஸ்.
ராஜா அவர்களே? நிச்சயமாக அடுத்து வரும் வரப்போரும் பாடல்களை கேட்டு காத்திருங்கள்.
உங்களுக்கான
உங்கள் Tamarai FM.
இது உங்கள் Tamarai FM www.thamaraifm.com என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் ஃபேஸ்புக் மூலம்.
தமிழ்நாட்டை பாரு, விஜய் என்ன பேரு, நீ எந்த கேட்டு பாரு. போட்டி போட முடியுமா, அவர் ஜெயிக்க முடியுமா, அண்ணனோட பவர் தெரியுமா? அவர் வீரத்தில சிங்கம், அவர் மனசு ரொம்ப தங்கம், நீ கேட்டு பாரு எங்கும், அவரை தப்பா சொன்னா பொங்கும். சூரியன் வெயில் அடிக்கும், கடல் என்ன அலையடிக்கும், அண்ணன் பேரு சொன்னாலே தமிழ்நாடே கலகல. அட சூரியன் வெயில் அடிக்கும், கடல் என்ன அலையடிக்கும், அண்ணன் பேரு சொன்னாலே தமிழ்நாடே கலகலக்கும். தமிழ்நாட்டை பாரு, விஜய் அண்ணன் பேரு, நீ தான் கேட்டு பாரு. போட்டி போட முடியுமா, அவரை ஜெயிக்க முடியுமா, அண்ணனோட பவர் தெரியுமா? அண்ணனோட மனசுடா, ரொம்ப மனசுடா, ஏழை என்ன உயிரிடா, நீ நம்பி போய் பாரடா. சுனாமி அலையாலே மக்கள் தேரவில்லை, கண்ணல பார்த்ததாலே மனசு தாங்கவில்லை. இதையெல்லாம் நினைச்சு அவர் கண் கலங்கி போச்சு, உயிர் நாடி துடிச்சு சேவை செஞ்சரு மச்சி. அண்ணன் பேரும் புகழும் தமிழ்நாட்டில இப்ப கொடி கட்டி பறக்குதடா மக்கள் மனசில. அண்ணன் பேர்.